இப்போ எப்படி வந்திருக்குன்னா, நீங்கள் இப்போ திருப்பியும் வந்து ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஆறே மாசத்துல ட்ரம்ப்புக்கு ஒர்ஸ்ட் ரேட்டிங் அப்படிங்கிறாங்க. பத்தாவது இடத்துக்கு வந்துட்டாரு. உலகத்தில் இருக்கிற தலைவர்களில் பத்தாவது இடத்துக்கு வந்துட்டாரு.
ட்ரம்ப் சொல்றது வந்துட்டு சரிதான் அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க ஆபரேஷன் சிந்தூர் விஷயங்கள்ல.
ஒரு அதிபர், உலகத்தின் வல்லரசான நாடு, அதனுடைய அதிபர் திருப்பி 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 சொல்லுவாரா, நான் தான் கொண்டு வந்தேன் நான். அவருக்கு ஒரு அவமானமா இருக்கு. நம்ம சொல்லுவோமா? நீங்க சாதாரணமா யோசிச்சு, குழந்தைகிட்ட கூட நம்ம ஒரு பொய்யை சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃபேக்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, மதுரை எம்பி சு வெங்கடேசன் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், அவர் வந்து விமர்சிக்க கூடாதுன்னு அவங்க கூட்டணி கட்சியான முக்கியமான கட்சி டிஎம்கே வந்து ஆர்டர் போட்டிருக்கு.
விமர்சிக்க கூடாது.
ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இந்தியாவின் வளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆர்பிஐ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கிற எக்கானமிஸ்டுகளை விட இவர் வந்து புத்திசாலியா ராகுல் காந்தி?
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் கூடுதலா இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து வரியை உயர்த்திருக்காங்க இந்தியா மீது. ஏற்கனவே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சொல்லியிருந்தாங்க, எகைன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். என்ன பிரச்சனை ஆக்சுவலி?
இது வந்து அவர் வந்து ஒரு வெறுப்பின் உச்சியில போயிருக்காருங்க. அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அவர் எதிர்பார்த்த எதுவுமே நடக்கலை. அவர் என்ன எதிர்பார்த்தாரு அப்படின்னா, அமெரிக்காவை ஏதோ ஒரு பெரிய கனவு உலகத்தில் கொண்டு போய் வைக்க போகிறேன் அப்படின்னு மக்கள்கிட்ட அவர் உறுதிமொழி கொடுத்து தேர்தலில் ஜெயிச்சு வந்துட்டார். அந்த தேர்தலில் அவர் கொடுத்த உறுதிமொழி எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவரே உணர ஆரம்பிச்சிருக்காரு, இது எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியப்பட்டு வராது அப்படிங்கிறதுக்கு. அவர் தேர்தலில் வந்து ஒரு பேச்சு, தேர்தலில் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா அப்படியே நூற்றி எண்பது டிகிரி ஆப்போசிட்டாக மாறி இருக்காரு அப்படிங்கிறதான் உண்மையான நிலவரம். இதன் பின்புலத்தில் பார்த்தீங்கன்னா பல சிக்கல்கள் இருக்கு அமெரிக்காவில். என்னென்ன மாதிரி சிக்கல்கள்னா, முதல்ல அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய கடன் சுமை. முப்பத்தி இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி முப்பத்தி ஆறு ட்ரில்லியனாக இருந்த கடன் ஆறு மாசத்துல ஒரு ட்ரில்லியன் அதிகமாயிருக்கு, முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் ஆயிடுச்சு. இது இது ஒரு பக்கம். இவர் என்ன சொன்னாரு ஆட்சிக்கு வரும்போது, வர்றதுக்கு முன்னாடி எலெக்ஷன் பரப்புரையிலலாம் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் வந்து அமைதியை விரும்புவேன், எந் ஆமாம் எந்த நாட்டிலையுமே நான் போர் விட மாட்டேன்.
போரை நிறுத்துவேன்னு சொல்லியிருந்தாரு.
அப்போ ரெண்டு நாட்டில் போர் நடந்துக்கிட்டு இருந்தது உங்களுக்கு தெரியும். முக்கியமாக ரெண்டு நாட்டில் நடந்தது. ஒன்று வந்து ரஷ்யா யுக்ரைன், அது மூன்றரை நாலு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ,
இன்னொன்று வந்து இஸ்ரேல் ஹமாஸ், இந்த போர் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ தாய்லாந்து கம்போடியா இப்ப ம்
அது அடுத்தது. இவர் என்ன சொன்னார், ரஷ்யா கிட்ட நான் பேசுவேன், அந்த போரை நிறுத்திடுவேன், யுக்ரைன் கிட்ட பேசுவேன், ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டுருக்கேன், இந்த மாதிரிலாம்
ஆமாங்க சார், கூப்பிட்டாங்க, பேசினாங்க, போர் நிறுத்துங்க சொல்லியிருந்தாங்க. பட் ஜெலன்ஸ்கி வந்து அப்படி கேட்கல, நான் போர் பண்ண தான் போறேன், எனக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ண தானே கேட்டிருந்தாரு.
இல்லை. ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னா, ஜெலன்ஸ்கி கிட்ட வந்து போரை நிறுத்த சொல்லித்தான் கம்பல் பண்ணார்.
ம் ம்
உங்ககிட்ட எந்த விதமான தகுதியும் கிடையாது, அதாவது ஆயுத பலமோ பண பலமோ உங்ககிட்ட கிடையாது, எல்லாமே அமெரிக்கா கொடுக்க வேண்டியதா இருக்கு. இதுல குறிப்பா நம்ம எதை கவனிக்கணும்னா, நாட்டோ சார்ந்த நாடுகள், அந்த குழுமத்தில் இருக்கிற நாடுகள் தான் மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ யுக்ரைனுக்கு உதவி செஞ்சது. என்ன மாதிரி உதவினா தள இராணுவ தளவாடங்கள் கொடுக்கறது, அதுக்கப்புறம் பண உதவி செய்யறது. இந்த நாட்டோ குழுமத்தில் வந்து மிக மிக முக்கியமான அங்கமா இருக்கிறது வந்து அமெரிக்கா. ட்ரம்ப் என்ன சொன்னாரு எலெக்ஷனுக்கு முன்னாடி? நாட்டோ மூலமா கொடுக்கக்கூடிய பணம் ரொம்ப அதிக அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போரை நிறுத்த போறேன்னாரு. ஆனா ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா, அவர் பிரசிடென்டா ஆனதுக்கு அப்புறமா, ஜனாதிபதியா ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நிலைப்பாடை எப்படி மாத்தினாருன்னா, நாட்டோ நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அமெரிக்காவின் பங்களிப்பை நான் குறைக்க போறேன், மற்ற நாடுகள்லாம் தங்களுடைய ஜிடிபியில அஞ்சு சதவீதம் கொடுக்கணும் அப்படின்னாரு. சில நாடுகள் நாட்டோல குழுமத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் வந்து அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் தான் அவங்களுடைய ஜிடிபியில இராணுவத்துக்கோ இல்லை நிதி உதவிகளுக்கோ கொடுத்துக்கிட்டு இருந்தது. இவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்க எல்லாம் அஞ்சு சதவீதம் கொடுக்கணும், நான் இனிமே அமெரிக்கா வந்து எல்லா போருக்கும் நான் இப்போ பல நாடுகளுக்கும் நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை வச்சு தான் சொன்னார். கடன் சுமையில இருக்கு, அதனால நீங்க தான் அந்த பர்டனை
ஒரு ஒரு தேசியவாதியா பார்க்கும்போது சரிதானே?
தேசியவாதியா பார்க்கும்போது சரின்னு அப்ப அப்படித்தானே சொன்னார் அவரு.
ம்
எல்லாருமே என்ன நினைச்சாங்க, இவர் வந்து ஒரு மிக ஈவன் நானே ஒரு சில வீடியோலாம் சொல்லியிருக்கேன், அம அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் வந்து ஒரு தேசியவாதி தான், இன்னும் அதை பத்தி எந்த சந்தேகமும் இல்லைன்னு. ஆனா அவர் தேசியவாதியா சொன்னது ஒண்ணு, இப்ப தேசியவாதியா இருந்து இருக்கேன்னு சொல்லிட்டு செய்யறது வேற.
இல்ல, இப்ப செய்யறதே வேறன்னு சொல்லும் போது உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, உக்ரைன் எடுத்துக்கோங்களேன்.
அதைத்தான்
இப்ப ஜெலன்ஸ்கி கூப்பிட்டு பேசினாரு, அவர் வந்து போர் பண்ணாதீங்க தானே சொல்ல வந்தாரு. இவங்க தானே வந்து நாங்க போர் பண்றோம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டாங்க.
அதைத்தான் நான் சொல்ல வரேன்
அப்போ he tried somewhat இல்லையா?
அதைத்தான் நான் சொல்ல வரேன். என்னன்னா, அவர் எந்த மாதிரி போர் வேணான்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அமெரிக்கா இனிமே உதவி செய்யாது, ராணுவ தளவாடங்களை கொடுக்காது, நிதி உதவி செய்யாது அப்படித்தான் சொன்னாரே தவிர நாட்டோ மற்ற நாடுகள்லாம் பங்கெடுக்கணும், நிறைய கான்ட்ரிபியூஷன் கொடுங்க அப்படின்னாரு. அது ஒன்னாச்சு. சரி, ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு அவர் வந்து போர் நிறுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு நினைக்கிறீங்க? அவர் எடுத்த ஒரே நடவடிக்கை, யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு, நாங்க உனக்கு நிறைய பணம் செலவு பண்ணியிருக்கோம், ஐநூறு பில்லியன் டாலருக்கு உங்ககிட்ட இருக்கிற கனிம வளங்களை எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட் வாங்கிக்கிட்டாரு.
ஷேர் கேட்டதுதான்.
இதுல நீங்க குறிப்பா கவனிச்சீங்கன்னா, இங்கிலாந்து, ஐரோப்பியன் யூனியன், அதுல குறிப்பா ஜெர்மனி, அவ பிரான்ஸ், இவங்கெல்லாம் ஏமாற்றப்பட்டார்கள். அந்த வளங்கள் அவங்களுக்கு போல, அமெரிக்கா என்னோடதுன்னு சொல்லி எடுத்துக்கிச்சு, கையெழுத்து போட்டு ஜெலன்ஸ்கியும் மிரட்டி உருட்டி ஏதோ பண்ணி கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனா ரஷ்யா கிட்ட என்ன ஒப்பந்தம், ரஷ்யா கிட்ட என்ன பேசினாரு அவரு? இதோ புட்டின் வந்து எனக்கு மிகப்பெரிய நண்பர், உற்ற நண்பர், அது இதுன்னாரு. கடைசியில எங்க போர் நின்னுச்சு? சரி, இவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பயங்கர சு சுயநலமா செயல்பட்டிருக்காரு. இது பாருங்களேன், ஆறு போர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த ஒயிட் ஹவுஸினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லக்கூடிய கேரோலின் லெவியட்ங்கிறவன் என்ன, ஈரா இஸ்ரேல் ஹமாஸை நிறு சீஸ்ஃபயர் ஆயிடுச்சு, யுக்ரைன் ரஷ்யா சீஸ்ஃபயர் ஆயிடுச்சு, இந்தியா பாகிஸ்தான் சீஸ்ஃபயர் ட்ரம்ப் கொண்டு வந்துட்டாரு, கம்போடியா தாய்லாந்து கொண்டு வந்திருக்காரு, ஈஜிப்ட் எத்தியோப்பியா கொண்டு வந்திருக்காரு, அதுக்கப்புறம் ரவாண்டா, அப்புறம் காங்கோ, அந்த நாட்டினுடைய ஆக மொத்தம் ஏ ஆறு நாடுகள்ல சீஸ்ஃபயர் ட்ரம்ப்னால அறிவிக்கப்பட்டது அமலுக்கு வந்து விட்டது அப்படின்னு அந்த லேடி சொல்றாங்க. அதனால ஒயிட் ஹவுஸ் வந்து ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நார்வே நாட்டுக்கு ரெக்கமெண்டேஷன் அனுப்பியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு குறிப்பா ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நார்வே நாட்டினுடைய தகுடுதத்தமும் பித்தலாட்டத்தை பத்தியும் நான் போன ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். பல நாடுகள்ல அவங்க குழப்பம் தான் விளைவிச்சிருக்காங்க. அமைதி அமைதின்னு சொல்லக்கூடிய நாடு நார்வே. ஆனா அமைதி செஞ்சதே கிடையாது எந்த நாட்டிலையுமே. ஸ்ரீலங்கா மிகச்சிறந்த உதாரணம். அமைதி வரவே இல்லை நார்வேனுடைய தலையீட்டுனால ஸ்ரீலங்கால. நான் இதை உறுதியாவே சொல்ல முடியும். எதனால நார்வேக்குன்னா அமைதி பரிசு இருக்கு இல்லையா, நோபலுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு, அதை நார்வே தான் டிசைட் பண்ணும். அதனால நார்வேல வந்து அவங்க நாங்க தான் செய்ய போறோம். ஆனா இன்னி வரைக்கும் நார்வே ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லலை ட்ரம்ப்புக்காக. ஆக மொத்தம் எனக்கு நீங்க பரிசு கொடுத்த சரி, செய்யாத காரியத்தை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பரிசு கொடுங்க எனக்கு பரிசு கொடுங்கன்னு கேட்கறது ஒரு மாதிரி கேவலமா இருக்கு. ஏ அமெரிக்கால பல பேர், அதாவது இப்ப எப்படி வந்திருக்குன்னா, நீங்க இப்ப திருப்பியும் வந்து ரேட்டிங் பாத்தீங்கன்னா ஆறே மாசத்துல ட்ரம்ப்புக்கு ஒர்ஸ்ட் ரேட்டிங் அப்படிங்கிறாங்க. பத்தாவது இடத்துக்கு வந்துட்டாரு. உலகத்துல இருக்கிற தலைவர்கள்ல பத்தாவது இடத்துக்கு வந்துட்டாரு. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் பாருங்க. மெக்சிகோல இருந்து வந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸை இந்த க்ஷணம் நான் வந்து ராணுவத்தை வச்சு விரட்டி அடிச்சு டீபோர்ட் பண்ணுவேன்னாரு. சொன்னாருங்களா? அந்த மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷென்பாம் இருக்காங்களா, அவங்க வந்து ரெண்டாவது இடத்துல. முதல் இடத்துல மோடி இருக்காரு, நரேந்திர மோடி இருக்காரு, எழுபத்தைந்து சதவிகிதம் அவருக்கு ரேட்டிங் இருக்கு. இரண்டாவது இடத்துல அறுபத்தி ரெண்டு சதவீதத்துல இருக்கிறது மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷென்பாம். பத்தாவது இடத்துல இருக்காரு ட்ரம்ப். அப்ப அவருடைய மதிப்பு அந்த அளவுக்கு சரிந்து போயிருக்கு அப்படின்னா அவருடைய தகாத செயல்கள், தகாத பேச்சுக்கள், ஒரு மாதிரி செல்ஃப் சென்டர்டு. அவர் முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொல்லி ஜெயிச்சுட்டு வந்தாரோ அதுக்கு எதையுமே நடைமுறைப்படுத்தல. ஆறு மாசத்துல நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ரெண்டு முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்க கூட ஷேர் பண்றேன். ஒண்ணு வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு ட்ரில்லியன் டாலர் ஆறே மாசத்துல கடன் சுமை அதிகமாயிருக்கு, ஆறு மாசத்துல வந்ததுல. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்றேன் பாருங்க. நான் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கோ இல்லை ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்கோ எதுக்குமே ஆதரவும் கிடையாது, எதிரியும் கிடையாது. நியூட்ரலா இருந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸை மட்டும் சொல்றேன் நான் உங்களுக்கு. ஆறு மாசம் ட்ரம்ப் வந்ததுல கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபது முறை அவர் வந்து போர்ல பங்கெடுத்திருக்காரு. அதே ஐநூத்தி நாற்பது முறை தான் ஜோ பைடன் அதிபராக இருந்தபோது நாலு வருஷத்துல பங்கெடுத்திருக்காரு. நான் இப்ப நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, நாலு வருஷத்துல ஐநூத்தி நாற்பது முறை அவர் போர் தொடு போர்ல பங்கெடுத்திருக்காரு. ஆனா ஆறு மாசத்துல இவர் ஐநூத்தி அறுபது முறை போர்ல பங்கெடுத்திருக்காருன்னு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுது. நாலு வருஷத்துல இருக்க விட இவர் அதிகமா பண்ணிருக்காருன்னா இவருக்கு எங்க இருந்து அமைதிக்கான ஒரு தூதுவர் நீங்க எப்படி சொல்ல முடியும்? அவரை அமைதிக்கான தூதுவர் அவரு சொல்லிட்டாரு, மத்தவங்க தான் கேட்கலன்னு. நீ ஏன் போர் தொடுத்த? ஆறு மாசத்துல நீ மிஞ்சிருக்க, உனக்கு முன்னாடி இருந்த அதிபரை விட நீ மிஞ்சிருக்க அப்படின்னு தானே அர்த்தமாகுது. அப்ப எந்த விதத்துல அவர் வந்து நான் போரை நிறுத்திடுவேன், நான் வந்து அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வந்துருவேன், இதோ ஆயிடுச்சு அதோ ஆயிடுச்சுன்னு சொல்றது எல்லாமே ஒரு மிக மிக மோசமான ஒரு செயல். அவர் சொ அதாவது என்ன அப்படின்னா,
நீங்க இவ்வளோ கீனா வாட்ச் பண்றதுனால இந்த விஷயங்கள்லாம் சொல்றீங்க. அதே சமயத்துல நீங்க இந்தியன் பாலிடிக்ஸும் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேஷனல் பாலிடிக்ஸ் பார்க்கும் பொழுது எஸ்பெஷலி ராகுல் பார்லிமெண்ட்ல பேசுறதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. என்ன சொல்றாங்க? ட்ரம்ப் சொல்றது வந்துட்டு சரிதான் அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க. ஆபரேஷன் சிந்தூர் விஷயங்கள்ல இந்தியா பாகிஸ்தான் வந்துட்டு போர் பண்ணும் பொழுது அவர் சொல்லி தான் நிறுத்தப்பட்டது அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லும் பொழுது அதை வந்து ஏத்துக்கிறாங்க. வேற இவ்வளோ விஷயங்கள், இத்தனை கொஸ்டின்ஸ் நீங்க இவ்வளோ சொன்னீங்க. பட் அதே சமயத்துல உள்ள இங்க இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பார்வை எப்படி இருக்கு?
இது நல்ல கேள்விதான். இப்போ ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் நான் சொல்றேன், நல்லா கவனமாக கேளுங்க.
ம்
ட்ரம்ப் ஒரு ஒரு உண்மையான ஒரு ஸ்டேட்ஸ்மேன். அதுவும் அமெரிக்கா வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உலகத்தில் ஒரு வல்லரசு நாடு, மிக பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்த நாடு, பணக்கார நாடு, எல்லாமே இருக்கு. அதனுடைய அதிபராக ட்ரம்ப் இருக்காரு. வலிமை வாய்ந்த இராணுவம், வலிமை வாய்ந்த பொருளாதாரம், வலிமை வாய்ந்த நிதி. அந்த நாட்டினுடைய தல் பிரசிடென்டா இருக்கிற அதிபரா இருக்கிறவர் வந்து நேச்சுரலா பவர்ஃபுல்லா இருப்பார் அவர். இதை நம்ம பேசிக்கா நம்ம இதை புரிஞ்சுக்கணும். Is is such a great power centre அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கிறவர் வந்து பொறுப்பற்ற முறையில என்னாலதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதி கொண்டு வந்தாங்க, சீஸ் ஃபயர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டாரு இல்லையா? அதற்காக இந்தியா தரப்புல இருந்து வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர், அதுக்கப்புறம் இராணுவ மந்திரி, அதுக்கப்புறம் ஈவன் பிரதம மந்திரியே பார்லிமெண்ட்ல, இவங்க எல்லாருமே த சரியான முறையில விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் வந்து சொன்னது செனட்ல கிடையாது, இதுல கிடையாது. அவர் வந்து பப்ளிக்ல பிரஸ் மீட் மாதிரி சொல்லியிருக்காரு. வேற நம்ம இந்திய நாட்டில், பாரத நாட்டில் நம்ம தலைவர்கள் பிரதம மந்திரி முதற்கொண்டு எங்க சொல்லியிருக்காங்கன்னா ஃப்ளோர் ஆஃப் the பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. Floor of the parliament sanctity ரொம்ப அதிகம், எல்லா ரெக்கார்ட்ல போகும். அந்த இடத்துல நீங்க பொய் சொல்ல முடியாது, நல்லா கவனிக்கணும். பார்லிமெண்ட்ல நீங்க பொய்யே சொல்ல முடியாது. நாளைக்கு ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் வந்ததுன்னா கவர்மெண்ட் கவுந்துரும், பொய் சொல்லாங்கன்னு ப்ரூவ் ஆயிடுச்சுனாக்க. இப்ப நீங்க சொல்லுங்க, ஒரு பிரதமர் தன்னுடைய ஆட்சி போனாலும் பரவாயில்லன்னு ஃப்ளோர் ஆஃப் the பார்லிமெண்ட்ல லோக்சபால பொய் சொல்லுவாரா? தான் ஆட்சி போனாலும் பரவாயில்லன்னு பொய் சொல்லுவாரா?
நோ வே,
சொல்லு, வாய்ப்பு இல்லை இல்லையா?
வாய்ப்பில்லை.
சரி, அப்பேற்பட்ட பிரதம மந்திரி கூட நேரடியா என்ன பண்ணாரு? ட்ரம்ப் பொய் சொல்லறாருன்னு சொல்லல, என்னென்ன நிகழ்வுகள் நடந்ததுன்னு கோர்வையா சொல்றாங்க. அதற்கான ஆதாரங்கள் இருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கிற டிஜிஎம்ஓ வந்து இந்தியாவில் இருக்கிற டிஜிஎம்ஓக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா அந்த ஃபோன்லாம் ரெக்கார்ட் ஆகும். சாதாரணமாக ஒன்றும் இல்லை, ஒரு பத்திரிகையாளர் ஒரு அரசியல்வாதிகிட்ட பேசும்போதே ஃபோனை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம், இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நமக்கு தோணுதா?
யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ராகுல் காந்தி என்ன செய்யறாரு அப்படின்னா, அவர் வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட்டே அவரை சாடி இருக்காங்க. ஜட்ஜி தத்தா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, உங்களுக்கு நாட்டுப்பற்றே இல்லையாங்கிற லெவல்ல கேட்டிருக்காரு.
ஆமா, சைனா வந்துட்டு டூ ஆமா
அதுக்கு வந்து பிரியங்கா காந்தி என்ன பதில் சொல்லியிருக்காங்க? ராகுல் காந்தியினுடைய நாட்டுப்பற்ற தீர்மானிக்கக்கூடியது வந்து கோர்ட்டு கிடையாது, மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் இந்த மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு சொற்ப ஆதரவு இருக்க, அதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி திமிருத்தனமாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி முப்பது தரம் சொல்லிட்டாரு ட்ரம்ப். ஒரு அதிபர், உலகத்தின் வல்லரசான நாடு, அதனுடைய அதிபர் திருப்பி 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 சொல்லுவாரா, நான் தான் கொண்டு வந்தேன் நான்? அவருக்கு ஒரு அவமானமா இருக்கு. நம்ம சொல்லுவோமா? நீங்க சாதாரணமா யோசிச்சு, குழந்தைகிட்ட கூட நம்ம ஒரு பொய்யை சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து தினந்தோறும் காலையில் எந்திரிச்ச உடனே அதை சொல்லுவோமா? ஏதோ அது விளையாட்டுக்கு சொன்னோம். அவர் பெருந்தன்மை அதை அப்படியே அதை விட்டுட்டு போயிருந்தாருன்னா அவரோட மதிப்பு கூடியிருக்கும். ஆனா அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நான் சொன்னதுதான் கரெக்டு, அதை நான் நிரூபிச்சே தீருவேன், அதை ஸ்தாபிப்பேன். நிரூபிக்கிறது இல்லை, அவர்கிட்ட நிரூபிக்கிறதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது அவர்கிட்ட.
சார், ஆனாலும் நீங்க இன்னொரு விஷயம் கவனிச்சு பாருங்க. அவர் சொல்ல சொல்ல அதே சமயத்துல இந்தியால இருந்து கூட பதிலடி கொடுக்கும் பொழுது என்ன நடந்துச்சு நிகழ்வு வந்துட்டு ஒன் பை ஒன்னா சொல்லும் பொழுது ஈவன் அவங்களுக்கும் தெரியும். ஸோ ஓப்பனாக சொல்லிட்டாங்க இந்தியாவும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துலலாம் அவர் வந்து தொலைபேசியில் பேசவும் இல்லை, இது அதுவும் இல்லாம இது வந்து இந்திய நாட்டு இறையாண்மையில யாரும் தலையிட வேணாம், எங்க பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம்னு இந்தியா தெளிவா ஒவ்வொரு டைமும் சொல்லும் பொழுது பேசலன்னு எல்லாருக்குமே தெரிய வருது.
ஆமா,
பட் அதையும் மீறி அவர் சொல்றாரு அப்படின்னா அது சொல்லக்கூடியதுக்கு அவ்வளோ ரீசன், அதுக்கான முக்கிய காரணம் என்னவா இருக்கும்? இன்னும் சொல் அப்படி சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஏன் அவர் தள்ளப்படுறான்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் சொல்ல சொல்ல இங்க இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்துட்டு அவருக்கு ஆதரவாகவும் பேசுறாங்க.
அது
அப்ப இது எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்?
ஓ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அவர் ஏன் திருப்பி திருப்பி சொல்றாரு அப்படிங்கிறது சொல்றேன். அவரால் தன்னால் ஏற்றுக்க முடியல. நான் ஆமாம் நான் பொய் சொல்லிட்டேன்னு ஒரு பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டு இல்லை அதை அப்படியே ஒதுக்கி தள்ளுறதுக்கு அவருக்கு மனசு வரலை. என்னால தான் சீஸ் ஃபயர் வந்ததுன்னு சொல்லி நோபல் பரிசுக்காக, இதைத்தான் நார்சிசம்னு சொல்றேன் நான். அவ்வளவு சுயசார்பு, அவ்வளவு சுயநலம் அப்படிங்கிறது ஒரு ஈகோ. ஏ ஒரு தப்பை ஒருத்தர் பண்ணிட்டாங்க, எப்பவுமே எர் is human, ஆனால் டு கரெக்ட் is humanity அப்படின்வாங்க. அவர் தவறு செஞ்சுட்டாரு, ஆனா அதை திருத்திக்கிறதுக்கான ஒரு மனித தன்மையே இல்லை அவர்கிட்ட, அந்த குவாலிட்டி இல்லை அவர்கிட்ட. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதைத்தான் நார்சிசம்னு சொல்றேன் நான். திருப்பி திருப்பி தான் சொல்லுது. சரி, அவர் தான் சொல்றாருல்ல, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். பல பேர் சொல்லியிருக்காங்க, நம்ம பி சிதம்பரம் கேள்வி கேட்டிருக்காரு, இங்க இருக்கிற மதுரை எம்பி சு வெங்கடேசன் கேட்டிருக்காரு. இன்ஃபேக்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, மதுரை எம்பி சு வெங்கடேசன் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், அவர் வந்து விமர்சிக்க கூடாதுன்னு அவங்க கூட்டணி கட்சியான முக்கியமான கட்சி டிஎம்கே வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, அவர் மேல எந்த விமர்சனமும் வைக்கக்கூடாது அப்படின்னு.
விமர்சிக்க கூடாது,
அதுக்காக என்ன அர்த்தம் அப்படின்னா, நாங்க பொய் சொல்லிட்டோம்ப்பா, ஆனா அதை வேற யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது, எங்க கட்சியிலும் விமர்சனம் கொடுக்கக்கூடாது, வேற யாராவது செஞ்சாலும் நாங்க பிரச்சனை பண்ணுவோம் அப்படிங்கிறது, நாங்க அதையே தான் நிலைநாட்டுவோம் அப்படின்னு திருச்சி சிவா கேட்டிருக்காரு. இவங்க கேட்ட கேள்வியெல்லாம் நீங்க பாருங்க, யாரை பார்த்து கேட்கறாங்க? நம்ம நாட்டினுடைய இறையாண்மை இப்போ கேலி கூத்தாக்குறாங்க, நம்ம நாட்டினுடைய இராணுவ வீரர்களை அவமரியாதை பண்றாங்க.
உலக நாடுகளை நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆபரேஷன் சிந்தூர்னால உலகத்துல இந்தியாவினுடைய மதிப்பு எங்கேயோ போயிடுச்சுங்க.
சார். இப்போ
அந்த உலக நாடுகள்ல பல நாடுகள் இந்தியாவை போற்றி புகழ்ந்து மதிப்பும் மரியாதையுமா பார்க்கும்போது அதை கெடுத்து குட்டிச்சோராக்கணுங்கிறதுக்காக இந்த நாட்டு பற்றே இல்லாத துரோகிகள் மாதிரி இவங்க பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க முதல்ல அந்த மாதிரி செஞ்சிட்டதுனால தன்னுடைய நிலைப்பாடை மாத்திக்கிறதுக்கான மனோபாவம் அவங்களுக்கு வரமாட்டேங்குது.
இப்போ அவங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத விட இவ்வளோ விஷயம் தெரிஞ்சவங்க கூட வந்துட்டு சப்போர்ட் தானே பண்றாங்க. அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுனால தான் அவங்க வந்து வின் பண்ணி அந்த தொகுதியில வந்துட்டு அந்தந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியா இன்னைக்கு இருக்காங்க இல்லையா?
இந்த இது வரைக்கும் வந்துட்டாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படுகிறது அப்படின்லாம் இந்த டிவிலலாம் அப்படியே ஒரு டயலாக் மாதிரி சொல்றாங்க இல்லையா? இப்ப நான் சொல்றேன், உண்மையான நிலைப்பாடு இந்த மாதிரி தலைவர்களோடது என்ன அப்படிங்கிறத மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு வராங்க. நீங்க போய் சோசியல் மீடியால பாருங்க, இல்ல டிவி டிபேட்ல பாருங்க, இல்ல பத்திரிகையில வரக்கூடிய கமெண்ட்ஸ்ல பாருங்க, லெட்டர்ஸ் டு the எடிட்டர்ஸ்ல பாருங்க, கடுமையா சாடுறாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the இந்தியர்கள், பெரும்பான்மையான இந்திய மக்கள்கள் வந்து யார் எந்தெந்த லீடர்லாம் இந்த மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்களோ அவங்க அத்தனை பேரையும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இவர்கள்லாம் இந்தியர்கள், நீங்க நம்பவே மாட்டீங்க. பல பேர் வந்து இவங்களெல்லாம் நாடு கடத்துங்க, பாகிஸ்தானுக்கு அனுப்பிடுங்கன்றாங்க. அந்த மாதிரி சொல்லுங்க. இப்ப இது இது ஏற்கனவே ஜெயிச்சு வந்தாச்சு இருபத்தி நாலுல, இருபத்தி ஒன்பதுல அட்டி வாங்குவாங்க. ஏன்னா இந்த நிகழ்வுகள் எல்லாம் மக்கள் கண் முன்னாடி வந்து நிற்கும் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி. அப்ப எங்கேருந்து தேர்ந்தெடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இருபத்தி ஒன்பதெல்லாம் கன்சிடரேஷன் இப்ப இருக்காதே சார்.
அது வேற என்ன உடனே சொல்லுவீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் மெயின் ஃபோக்கஸிங்கா இப்ப இருக்கும். இருபத்தி ஒன்பதுக்கு
அது நான் சொல்றது வந்து இந்த நிகழ்வுகள் ஆபரேஷன் சிந்தூர் வந்து இந்தியா
மறந்துடுவாங்கல்ல சார் பொதுவா.
மறந்துருவாங்க அப்படின்னா அது வந்து மக்கள் தலையெழுத்து. நான் எப்பவுமே அடிக்கடி பல வீடியோல என்னுடைய இதை சொல்லியிருக்கேன், if you forget history you will lose your geography. நீங்க மறக்கவே மறக்காதீங்க. நீங்க சரித்திர நிகழ்வுகளை மறந்தீங்கன்னா உங்களுடைய நிலத்தை இழப்பீர்கள். நிலம்ன்றது என்ன? உங்க நாட்டை இழப்பீர்கள். இதுதான் சரித்திரத்துல இதுவரைக்கும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது சரித்திரமான, இது நிதர்சனமான உண்மை. If you forget your history you will lose your geography. நீங்க சொல்ற மாதிரி மக்கள் மறந்தாங்கன்னா அது அவங்களுடைய தலைவிதி, மறக்க மாட்டாங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன். ஏன்னா அவ்வளவு கேவலமா பிஹேவ் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு சொல்றீங்க, இவ்வளவு சொல்றீங்களா?
நீங்க ம்
இப்ப லேட்டஸ்டா இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காரு.
ஆமா, இப்ப பேசிட்டு இருக்க நேரத்துல இப்ப பிரேக்கிங் நியூஸ் அதான்.
ஆமா, பிரேக்கிங் நியூஸ்ல வந்திருக்கு.
ம்
இருபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தஞ்சு ப்ளஸ் ஒரு பத்து பர்சன்ட், அறுபது ஐம்பது பர்சன்ட், இது பத்து பர்சன்ட் பெனல்ட்டி ரஷ்யாலேருந்து எண்ணெய் வாங்குறதுக்காக. ரஷ்யாவில் எண்ணெய் வாங்குறதுக்கு நான் திருப்பி சொல்கிறேன், அஜித் தோவல் இப்போ ரஷ்யாவுக்கு போயிருக்காரு. இராணுவம் மற்றும் எண்ணெய் பல திருப்பியும் ஒப்பந்தங்கள் எல்லாம் போட போகிறாங்க. கிளியராக சொல்லியாச்சு. என்ன, முதல்ல இந்த விஷயத்துக்கு வரேன். ஐம்பது பர்சன்ட் போட்டார். ராகுல் காந்தியே என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னு படிச்சு பாருங்க, தயவு செஞ்சு படிச்சு பாருங்க.
சொல்லுங்க சார், என்ன ட்வீட் எதை நோட்டீஸ் பண்ணிருக்கீங்க தெரியல, என்ன பாயிண்ட் நீங்க கோட் பண்றீங்க?
ராகுல் காந்தி Okay, Trump's fifty percent tariff is economic blackmail. Okay, an attempt to bully India into an unfair trade deal.
ம் ம்
எப்ப இப்ப புத்தி வந்திருக்கு?
அப்ப இதுக்கு முன்னாடி எப்-
முதல்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்ட போது அப்போ உனக்கு அன்ஃபேர் டீல தெரியல. அப்போ உனக்கு வந்து டெட் எக்கானமின்னு அவர் சொன்ன போது ஆமா இது டெட் எக்கானமி தான் பார்லிமெண்ட்டுக்கு வெளியில வந்து பிரஸ் மீட்ல சொல்லல. இன்னைக்கு ஆர்பிஐ மீட்டிங் நடந்திருக்கு, மானிட்டரி பாலிசி கமிட்டியோடது. ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இந்தியாவின் வளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆர்பிஐ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஆர்பிஐ விட அங்க இருக்கிற எக்கானமிஸ்டுகளை விட இவர் வந்து புத்திசாலியா? ராகுல் காந்தி டெட் எக்கானமி, ஆமா ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சது, மற்ற எல்லாருக்கும் தான் தெரிஞ்சிருக்கு, இங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியல அப்படின்னாரு. ஒருத்தர் வந்து நிர்மலா சீதாராமன், இன்னொருத்தர் வந்து பாரத பிரதமர் மோடி அப்படின்னு சொன்னார், பிரஸ் மீட்ல சொன்னார் எல்லாருக்கிட்டையும். அப்ப என்ன இவர் ஆர்பிஐல இருக்கிற எக்கானமிஸ்ட் எல்லாம் விட இவர் புத்திசாலி.
இல்ல, அதை விட இப்போ ஆஹ்,
இப்ப வந்து என்ன பண்ணிருக்காரு, நான் இப்ப படிச்சேன் ட்வீட்டை, நீங்க வேணா இதை வந்து ரெஃபரன்ஸுக்கு காமிங்க நேயர்களுக்கு. பிப்டி பர்சன்ட் வந்து என்ன சொல்றாரு, இது அராஜகம் அப்படிங்கிறாரு. ஆ நீ வந்து கையை முறுக்கிற அப்படிங்கிறாரு, பயமுறுத்தி பாக்குறேங்கிறாரு, எக்கனாமிக் டெரரிசம்ங்கிற மாதிரி பேசுறாரு அவரு. அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப எப்படி புத்தி அதுக்கு இன்னும் ஆனா என்ன பண்ணிருக்காரு, இது எப்ப இது இது என்ன கிளியரா என்ன இதுல பாயிண்ட் என்ன, face saving measure, egg is fallen on the face. இவர் இந்த மாதிரி பேசுனதுல கடுமையா கண்டனம் தெரிவிச்சார். நம்ம சொல்ல வேண்டாங்க, அவருடைய பார்ட்டியில இருக்கிற சசி தரூர், அதுக்கப்புறம் ராஜீவ் சுக்லா எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ட்ரம்ப் சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ட்ரம்ப் சொல்றது தப்பு, அப்ப ராஜீவ் ராகுல் காந்தி சொல்றது கரெக்டுன்னு ஆகாது.
ராகுல்
ஏன்னா ராகுல் காந்தி ட்ரம்ப் சொன்னது கரெக்டுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம், இன்டைரக்டா அவங்களுடைய கட்சி ஆட்களே என்ன சொல்றாங்க, ட்ரம்ப் சொன்னது தப்புன்னு தான் சொல்லியிருக்காங்களே, நேரடியா இவர் பேரை சொல்லலை அப்படின்றாக்க இவர் சொன்னதும் தப்புன்னு தானே அர்த்தம்.
அப்படி பார்த்தா அஹ், சைனாவுக்கும் தெரியாது, இந்தியாவுக்கும் தெரியாது. ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பிடிச்சிருக்காங்க, ரெண்டு நாடுக்குமே தெரியாது. அவ்வளவு பிடிச்சிருக்காங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் சொல்றாரு இல்லையா, அந்த சதுர கிலோமீட்டர் சொல்றாரே.
ஆமா, அது பயங்கரமா குழப்பி அடிச்சிருக்காரு முதல்ல.
இப்ப இல்ல இல்ல சொல்றாரு இல்லையா, அதை நம்புறாங்க இல்ல, அவர் சொல்றதை நம்புறாங்களே மக்கள்.
ஆமாங்க, ஏன்னா எப்பவுமே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம மக்களுக்கு வந்து.
அதுக்கு ஆதாரம் வந்து
இப்போ நம்மளுடைய பல வீடியோக்கள்லயே சில பேர் எந்தெந்த மாதிரி ஒரு நீங்க வந்து பாரத பிரதமர் மோடியை ரொம்ப போற்றி புகழறீங்க, அவர் ஆஃப்டர் ஆல் ஒரு எம்பி, அவர் வந்து பிரதம மந்திரி, இது வந்து ஒரு பதவி கிடையாது, இது ஒரு ஒரு சோசியல் சர்வீஸ், அரசியல்வாதி, அவர் தன்னுடைய கடமையைத்தானே செய்யறாரு, அவரை எதுக்கு நீங்க போற்றுறீங்க, அவரை எதுக்கு நீங்க புகழறீங்க, ஓவரா நீங்க துதிபாடுறீங்கன்னா சில பேர்லாம் ஒருத்தர் இருக்கார், பார்வதிஸ் இதுன்னு ஒரு கமெண்ட் இருக்கு, அதுல படிச்சு பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்றேன், எந்த விதத்திலேயாவது நான் வந்து பாரத பிரதமரை என்னுடைய வீடியோக்கள்லையோ இதுலையோ வந்து புகழ்ந்திருக்கேன் கிடையாது. இவர் இது செஞ்சிருக்காரு அப்படின்னா இந்த பதினோரு ஆண்டுகள்ல இவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் வந்திருக்கு அப்படிதான் நம்ம சொல்றோம். அதெல்லாம் ரெண்டு மூணு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றாங்க. ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இந்தியாவில், ஓகே, இரண்டு புள்ளி ஐந்து ஒரு நாலு சதவீதம் தான் இன்ஃப்ளேஷன் இன்னைக்கு.
இந்திரா காந்தி இருந்த காலத்தில் ஆவரேஜ் இன்ஃப்ளேஷன் ஒன்பது புள்ளி ஏழு அஞ்சு ஆவரேஜ் சராசரி இன்ஃப்ளேஷன். மன்மோகன் சிங் இருந்த போது ஏழு புள்ளி ஐந்து, இப்ப ரெண்டு புள்ளி ஐந்து இன்ஃப்ளேஷனை பொறுத்த பணவீக்கம். எண்ணூத்தி இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட். அந்த கடந்த பத்தாண்டுகள்ல, யூபிஏ பத்தாண்டுகள்ல முந்நூறு பில்லியன் டாலர் கூட இல்லை, கிட்டத்தட்ட மூணு மடங்கு எக்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கு. ஃப்ரெஜைல் ஃபைவ்னு சொல்லக்கூடிய நொறுங்கி விழக்கூடிய பொருளாதாரத்தில் ஐந்து இடத்துல இருந்தோம் நம்ம. இன்னைக்கு நம்ம கிட்ட எவ்வளவு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எவ்வளவு கையில இருக்குன்னு நினைக்கிறேன், எழுநூத்தி இரண்டு பில்லியன் டாலர் நம்ம கையில இருக்கு. இது சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். பாதுகாப்புல உலகமே வியந்து பாக்குதுங்க. அப்ப இதெல்லாம் வளர்ச்சி இல்லையா? சரி, இந்த வளர்ச்சிகள்லாம் எதனால வந்தது? ஒரு பிரதமர் இருக்காரு, அவர் முன்னெடுத்து தானே செஞ்சிருக்காரு. இதே இன்ஸ்டிடியூஷன் நான் சொல்றது பாருங்க, மசகான் டாக்கா இருக்கட்டும், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இருக்கட்டும், பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸ், இதே இந்தியன் ரயில்வேஸா இருக்கட்டும், ஏற்கனவே இருந்தது தான். ஏற்கனவே அதுல வேலை செஞ்ச அதே அதிகாரிகள் தான் இருக்காங்க. அவங்க எல்லாரும் இருந்தும் கூட உங்களுக்கு எந்த முன்னெடுப்பும் ஆகல. ஐஸ்வாலுக்கு இப்ப வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது டனல் கட்டி நார்த் ஈஸ்ட்ல மிசோராமுக்கு ட்ரெயின் விட்டுருக்காங்க. ஏன் இதெல்லாம் முன்னாடி நடக்கலை அப்படின்னா அதுக்கு பதில் கிடையாது. உடனே கட்டுமானங்கள்லாம் இப்போதான் வந்ததா, நேரு காலத்துலேருந்து என்ன இருந்தது? நம்பர் ஆஃப் எய்ம்ஸ் பாருங்க, நம்பர் ஆஃப் ஐஐடியை பாருங்க, நம்பர் ஆஃப் ஐஐஎம் பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க. ஆக மொத்தம் ஒரு மனிதர் முன்னெடுத்து லீடிங், அவர் தான் எல்லாரும் செஞ்சார். அதுக்காக நாளைக்கே அவர் தான் போய் ரயில்வே தண்டவாளத்தை போட்டாரு, கொடியை அந்த மாதிரி சொல்ல வரல. ஒரு லீடரா இருந்து எல்லாரையும் முன்னெடுத்து செஞ்சிருக்காரா இல்லையா, அவ்வளவுதான்.